போயனியா?
எதற்காக அழைத்தாய்? தேடி சென்றேன். அந்த வீரபத்திரன் ஐயனார் எங்குமே கிடைக்கவில்லை.
கிடைக்கலைங்க. அவன் ஏங்க அவனுங்க அவனே இங்க வர வச்சிடலாங்க.
எப்படி
ஐநூறு வீரபத்திரம் எல்லாம் இங்க வர வச்சிடலாம் நம்ம.
எப்படி
இந்த பாரு, ரெண்டு ஜோதிகம் வந்துக்கிறானுங்க.
ஜோய பசங்களா, அவங்களுக்கு இங்க என்ன வேலை இருக்கு?
அவனுங்க மாதிரி வித்தை செய்ய முடியலங்கன்னு ஒரு ரெண்டு மூணு சொம்பு வச்சுட்டு எழுச்சி பார்த்த வச்சுட்டானுங்களா? எப்படி தெரியல. அந்த எழுச்சி அவன் கையில சொம்பு மூடிட்டாங்க, கையில அப்படியே மூடிட்டாங்க.
காளிகா தேவி இடத்திலே மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம் அனைத்து நம்ம கத்துக்கிறோம். அவன் எப்படி மாயத்தை இங்க காட்டினா?
அது மட்டும் இல்ல, கூடு விட்டு கூடு பாய் வேணாம். அவன் ஐயோ, விஷயம் தெரிஞ்சவங்கன்ற எல்லாம் இல்லை, எல்லாம் நூற்று தான்.
வேற என்ன?
எல்லாம் நும்ட்டானுங்க.
வேற என்ன?
அதாங்க கூடு விட்டு கூடு பாதி, இந்திரஜாலம் மந்திரஜாலம் எல்லாமே தெரியுமா அவனுக்கு.
அதை தவிர்த்து
அந்த சொன்னா வந்துட்டேன் நானு. வைக்கிறது எடுக்கிறது எல்லாமே செய்வானுங்க.
ஓ, மோடி வைத்தால் மோடி எடுத்தல்.
எடுப்பானா? ஆ
நாமும் காலியிடத்திலே வர வாங்கணும்.
ஆ ஆ
இது வரையில் அது உண்மையா பொய்யா என்று பரிசோதனை செய்யவே இல்லை.
ஆ சரி சரி.
இந்த ஜோய பசங்களை வச்சு இன்னைக்கு செஞ்சிடணும்.
ஆ
ஆயிடுச்சு ஆயிடுச்சுமா. எங்க சேருன்னு தெரியும். யாரா அவனுங்க?
விஷயம் பயமா எஜமா
ஏ சாமி, யார் சாமி? ஆ யா சாமா.
எஜமா எஜமா
ஆ யா சாமா.
டேய்
வாயில் நோயில கூட சும்மா ஏன் தாலியா இருக்காங்க? ஏன் தாமா எஜமா எஜமா சாமா
ஆ மயிர் ராசா.
டேய் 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 டேய், என்னடா இப்படி ஆளாயிட்டே இருவ?
மகாராஜா. பேச்சு என்ன வந்துங்க அவனுக்கு?
ஓஹோ, அரபாச.
இந்தா, அவங்க தங்கச்சியை பாத்தியா? அவங்க தங்கச்சியா?
வாழுங்க.
இந்தா, இந்தா. பாரு. ஆ
ஏ ஏ ஏ ஏ
கும்பிடுனா கும்பிடு, கம்முன்னு உட்காரு.
ஏ சாமி, ஏ என்ன சாமி அப்படி பாக்குது? ஏன் தங்கச்சி?
கேளு கேளு, எங்க நூறு தங்கச்சி எங்க பாரு.
உன் தங்கச்சி போதியா?
ஆறு.
ஏ சாமி, ஏன் சாமி மொச்சை மொச்சை பாக்குது? மரியாதை கட்டுது சொல்லு சாமி.
பாரு, தொடப்பட எல்லாம் ஆள் பாருங்க. கம்முன்னு உட்காரு. இது நேரம் சரி கிடையாது, உட்காரு.
ஏய் ஏய், எவ்வளவு அழகு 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 அழகு.
இன்னொரு தங்கச்சி பாருங்க, தனியா தான் நிக்கிறா.
ஏய், என்ன என்ன என்ன? போய்
ஏ சாமி, ஆ என்ன வேணும் சாமி?
ஐயோ
என்ன? ஏ இரு சாமி. ஏ தங்கச்சி
ஏய் தங்கைகளே ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
அண்ணா அண்ணா யாரு மாப்பிள்ளை? இவனா மாப்பிள்ளையா?
ஐயோ,
தேவையில்லாத மாப்பிள்ளைக்கு கோகி
என்னண்ணா
தங்கச்சி வாங்கணும்.
விட்டு அலையிறாளுங்க இவளுங்க.
கட்டு மாமா தாலியே.
மாலை எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளை கழுவி, மாப்பிள்ளை கழுவுறீங்க,
அதான் கடம்பேறி போய்க்கிறாவ.
வாய் தரு, வாய் தரு, வாய் தரு.
மாப்பிள்ளை கழுவுறீங்க, மாப்பிள்ளை கழுவுறீங்க,
அவ வாழை வச்சுக்கிறா.
மாப்பிள்ளை.
அண்ணா அப்பனா எங்களை மாப்பிள்ளை பாத்துட்டு கூப்பிடலையா?
அண்ணா நீங்க மாப்பிள்ளை பாத்துட்டு நினைச்சானே நானு.
ஏய், உங்களுக்கு அண்ணி பார்த்துட்டேன்.
அண்ணியா?
ஒரு அண்ணி இல்ல, ரெண்டு அண்ணி.
எங்க
ஒரு அண்ணி
அலையிறாமா இவன்.
தோய் தண்ணியா?
இது ஒரு அண்ணி, ஒரு அண்ணி உள்ள இருக்குது.
யாரு அண்ணா?
எப்படி தண்ணி?
இந்த அண்ணி கூட உங்களுக்கு பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ சாமி, ஏ இப்ப என் தங்கச்சி விட்டு போடு.
அண்ணா அவங்க அண்ணி தான் அவரு யாரு?
தள்ளி பா சாமி.
அவங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணா
அண்ணன்
அண்ணனா மச்சான்.
அண்ணா அப்ப அவருடைய தங்கச்சி நீ கட்டிங்க, அவருடைய அண்ணன் நான் கட்டிக்கிறேன்னா.
போட்ட போட்ட
பாத்துக்கிறேண்ணா.
பலாப்பட்ட குடும்பம் இருக்கு.
ரெண்டு பேரும் நாங்க பாத்துக்கிறோம்ண்ணா.
பாரு, நீ சூத்துல அடிச்சா குடிச்சு அதுக்கு உரைக்காது. எவ்வளவு காலம் நம்ப அவன் வீட்டுல கிடக்குது.
அண்ணா
சூத்துல அடிச்சு அடிச்சு காப்பு காய்ச்சி போகுது.
இதுதான் ரெண்டாவது அண்ணி.
குள்ளமா இருக்கிறாங்களா அண்ணா?
எப்படி இந்த அண்ணன்?
பாத்துக்கிறீங்க
அண்ணா யாரு இவன்?
இவன் தான் அந்த மலையாள வீரன்.
எங்கோடி கற்ப குருவி
அடடே, இவன் தான் மலையாள வராம இவங்க ரெண்டு பேரும் யாரு?
மலையத்தா மலையத்தா மலையத்தா.
அவன் தங்கச்சி.
அண்ணா சீக்கிரம்ண்ணா, விடாதீங்க அவனுங்கள.
சாவ போறேன்.
ரெண்டு பேரும் ஒரே மேடையில தாலி கட்டிடுங்க.
சீக்கிரத்துல
நீ தான் காட்டுக்கிற எப்ப தாலி கட்டுவாங்கன்னு நீ தான் காத்து கிடக்குற.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் இஷ்டம் தான் அவங்க ரெண்டு பேரும் நான் இஷ்டம் முடியும்.
ஜோய பையா, இது ரெண்டு பேரும் கூட்டி கொடுத்துரு, நீ கிளம்பு.
ஏய்
நான் கொடுத்துறேன் சாமி, நான் கொடுத்துறேன்.
ஏய்
ஆனா ஏன் ரெண்டு தங்கச்சி கொடுத்துறேன் சாமி.
கொடுத்துரு.
உன் 21 தங்கச்சி எங்களுக்கு கொடுத்துரு.
ஐயோ
நாங்க வரோம்.
என்னங்க நாங்க ரெடி, நாங்க ரெடி, நாங்க ரெடி. ஐயோ
நீங்கதான் அலை மாய பாயுதுங்களே.
எப்ப எப்ப நான்
எப்ப
ஏண்டியா நீங்க வந்து எங்க அண்ணனை கட்டிக்கலாம், எங்க அண்ணன் உடனே நாங்க கட்டிக்க முடியாது.
பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது.
கட்டிக்க மாட்டேங்கடி, நறுக்கிடுவேன் நறுக்கி.
ஆமா புட்டு புட்டு ஜாக்கிரதை.
பண்ணி வச்சிருவேன் என் உயிரு.
போயிடும்.
ஏய், தங்கச்சி எனக்கு கட்டி கொடு.
அண்ணன் செத்தா கூட அவன் பண்ண மாட்டான் உங்களுக்கு.
அதுக்கு என்ன செய்யணும்?
ஏ நீ என்ன செய்ய சொல்ற சாமி?
எப்ப எப்ப
மோடி வைக்க வேண்டும், அதை நீ எடுக்க
ஏய்
பாய் எடுத்து
வேண்டும்.
ஏ சாமி, நீ வைக்கிற மொழி நான் எடுக்கணும்.
ஆமா,
அப்படி எடுத்துட்டா,
அங்க தள்ளி கேமரா இருக்குது பின்னாடி.
எடுத்துட்டா என் 21 தங்கச்சி நீ கட்டிக்கோ.
அப்படி நான் எடுக்கலனா
ஒரு ரெண்டு தங்கச்சி
பாய்
ராணு.
ஏய் பங்காளியா, இவனுங்க ஏன் மாத்தி மாத்தி சண்டை போட்டு கிடக்குறானுங்க? மொத்தத்தையும் நம்மளுக்கு கட்டி குடுத்துட்டா நம்ம சந்தோஷமா இருக்கு.
சந்தில சிந்து பாயிரம்
எல்லாம் எப்படி எப்படி இருக்கிறானுங்கப்பா. வாத்தியார் வாய் தரங்களே. ஏய் ஏய், ஐந்து
அவரால் முடியாது பைசா.
யார் வாத்தியார் வாய திறக்கணும்னா காலையில எத்தனை மணிக்கு போறது, அந்த 30 எருமாடு எப்ப மேய்க்க போறோம், எவ்வளவு எத்தனை லிட்டர் பால் கறக்கும், அந்த கவலில் உட்காந்துக்கிறார் அந்த மனுஷன் பாவம்.
மோடி வைப்பு. ஏய், ஐந்து மோடிகளை வைப்பு. நீ எடுத்து விட்டால் என்னுடைய தங்கச்சிகளை கட்டிக்கோ.
ஆகட்டும் சாமி.
எடுக்கவில்லை என்றால் உன் உயிர் போயிடும். மோடி எடுக்கவில்லை என்றால்
என் உயிரானது போய்விடும்.
உங்க ரெண்டு பேர் உயிர் அவுட்டு. உன் ரெண்டு தங்கச்சியை நான் பாத்துக்குவேன்.
அண்ணா
ஆகட்டும் சாமி. நீ முதல்ல மோடி வை சாமி.
டேய், முதலாவதாக என்ன மோடி? கனி மோடி. தங்கைகளே கொண்டு வாருங்கள்.
அண்ணா.
கொண்டு வா, கொண்டு வா.
போமா போமா, குழந்தைங்க போமா.
ஓடியா ஓடியா ஓடியா.
Mike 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 mike
நம்பிக்கையில இருக்குதுங்க குழந்தைங்க, பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது. கௌரியா வைங்கடி அம்மா,
ஏய், கருப்பு தாங்கடி,
பேரன்புமிக்க இங்கு அமர்ந்திருக்கின்ற
போங்கடி.
கருப்பு வச்சு போட்டு
பெரியோர்கள் சிறியோர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இங்கே மோடி வைக்கும் காட்சி மிக மிக ஒரு கடினமான காட்சி.
சைலண்ட் சைலண்ட்.
இங்கே
கருப்பு தனியா
கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள். அதுபோன்று இங்கே மந்திரம் தந்திர தெரிந்த ஆசான்கள் யாராக இருந்தாலும் எங்களை சோதிக்க வேண்டாம் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மோடி வைக்கும் காட்சி மிக கடினமான காட்சி என்பதால் இங்கு அமர்ந்திருக்கும் யாரும் கையை கட்டாதீங்க. ஏனென்றால் அது எங்களுக்குத்தான் ஆபத்து.
ஏற்பட சொல்லு எல்லாரையும்.
போகிறவங்க எழுந்து போடுவாங்க.
உறங்கிக் கொண்டு போற எல்லோருமே பக்கத்தில் தூங்கியிருந்தா அவங்களை எழுப்பி விட்டுருங்க.
பக்கத்துல பக்கத்துல.
அப்படி மோடி வைக்கும் காட்சிக்கு நீங்கள் அனைவரும் கைத்தட்டி எங்களுக்கு ஆரவாரம் கொடுத்து இந்த மோடி காட்சியை சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தங்கைகளே, பார்த்தீர்களே, முதல் மோடி கனி மோடி வைக்கின்ற.